Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தாலே போதும், நீங்கள் நினச்ச நபரை உங்கள் பின்னாடி சுற்ற வைக்க முடியும். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபர் வந்து உங்களை வந்து இப்போ வந்து காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க, உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, நீங்கள் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏதாவது சாக்கு போக்கு சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேச பிடிக்காத மாதிரியே பிஹேவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, இல்லை டைரெக்டாகவே உங்ககிட்ட சொல்லிட்டாங்க எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, என்ன மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, அந்த நபர்கிட்ட உங்களால் பேசாமல் இருக்க முடியல, எப்படியாவது அவங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளணும், என்னை காண்டாக்ட் பண்ணணும், அவங்களுடைய லவ் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் பின்னாடி தான் சுற்றுவாங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சாரி சொல்லுவாங்க. உங்களை நினைக்காம அவங்களால இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய நினைப்பை வாட்டி வதக்கி எடுக்கும் இந்த ஒரு மெத்தட் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, எங்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே நான் தான் அவங்கள தேடி போகிற மாதிரி இருக்குது, என்னை கண்டுக்காமல் இருக்காங்க, அவங்களே என்னை தேடி வரணும், என்னை புரிஞ்சுக்கணும், என்னுடைய லவ்வை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த நபர் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை இருக்குது, திரும்ப வந்து அவங்க உங்ககிட்ட வந்து சேரணும், நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறப்ப இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் செய்யலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை செய்யலாம். நண்பர்களுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த இடையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் ஒன்பது நாட்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் வந்து தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யலாம், ஆனால் குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணுலேருந்து அஞ்சு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வெறும் தரையில் வந்து உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஏலக்காய் தேவைப்படும். ஏலக்காய் வந்து நல்லா காஞ்சு போன ஏலக்காவாக நீங்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் கலரில் வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஏலக்காய் தான் நீங்கள் பயன்படுத்தணும். கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ஏலக்காய் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடியது வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறப்போ ப்ளூ கலர் பென் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் நீங்கள் வந்து மார்க்கர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காவில் வந்து ஒரு சைடில் வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் மார்க்கர் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் அந்த முனைப்பகுதி வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா ஓகே, உங்களால் எழுத முடியும். இப்போ பேர் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா எழுத முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபஸ்ட்டு லெட்டரை நீங்கள் எழுதணும். இங்கிலீஷில் எழுதலாம், தமிழ்லேயே நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? சின்னதாக நீங்கள் எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குளிச்சு முடிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிக்க முடியலை அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ஆறா வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதில் உங்களுக்கு கவனம் இருக்கணும். நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் போய் உட்காந்துட்டு நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும். உங்கள் ஆறாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பவர் energy எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிறப்போ அந்த ஏலக்காய் வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்காக தான் குளிச்சுட்டு உடனே வந்து பண்ண சொல்கிறது. உடனே நீங்கள் செய்கிறப்ப எப்படி இருக்கும்னா நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எம்டியாக இருக்கும். செய்யக்கூடிய செயலில் தான் உங்களுக்கு அதிக கவனம் இருக்கும். நீங்கள் இந்த ஏலக்காவை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க. இடது கையை வந்து உங்கள் உடம்போட சேர்த்து கொஞ்சம் இறுக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வலது கை மோதிர விரலை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் வந்து லைட்டாக நீங்கள் அழுத்தி நீங்கள் வச்சுருக்கணும். இரண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா புருவ மத்தி. இதில் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு நீங்கள் யாருக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ உங்கள் நபரை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்க. உங்களை ரொம்ப லவ் பண்ணி இருந்திருப்பாங்க, நீங்கள் தான் ஸ்பெஷல் அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தி இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அந்த பர்சன் கிட்ட. அவங்க கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பார்த்துட்டு உங்கள் புருவ மத்தியில் வந்து வலது கையெல்லாம் அழுத்தம் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த இடத்த நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்கள் லைட்டாக உங்கள் வலது கையால் அழுத்தம் கொடுக்குறப்போ உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய புருவ மத்திக்கு தான் போகும். சரியா? அதுக்கப்புறமா அந்த நபருடைய பேரை சொல்லுங்கள். இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். நீங்கள் கடகடன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ, ரொம்ப பாசமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் தான் நீங்கள் சொல்லணும். இருபத்தி ஒரு வாட்டி அவங்க பேரை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் ஏலக்காய் வச்சுருப்பீங்க. அந்த ஏலக்காவை வந்து எடுத்துக்கோங்க. சரியா? ஏலக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை ஃபுல்லாக பட்டிருக்கும். நீங்கள் துடைக்கக்கூடாது. அந்த வேர்வையை நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும். ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துட்டு நீங்கள் அந்த ஏலக்காவை சுற்றி நீங்கள் வந்து கட்டணும். சரியா? ஏலக்காய் வந்து வெளியே தெரியக்கூடாது. சுற்றி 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 நீங்கள் எடுக்கணும். சின்ன நூல் எடுத்துக்கோங்க, ரெட் கலர் நூல். ஃபுல்லாக நீங்கள் அந்த ஏலக்காவை மறைச்சிடணும். வெளியே பார்க்குறப்ப வந்து அந்த ரெட் கலர் நூல் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஏலக்காவை நல்லா மறைச்சி நீங்கள் கட்டிடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் அந்த ஏலக்காவை எடுத்து ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு சுத்தமான ஒரு இடத்துல மறைச்சி வச்சுருங்க. உங்களுடைய பில்லோவை வேறு யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா பில்லோ கடியிலே இருக்கட்டும். யாராவது யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப மட்டும் இதை வச்சுட்டு காலையில் ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நாள் செய்கிறப்ப என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி இந்த ஏலக்காவை வந்து இதே ஏலக்காய் தான் நீங்கள் பயன்படுத்தணும். விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இந்த ஏலக்காவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இடது அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். அப்படியே அந்த நூலோட அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. சேம் ஏலக்காய் தான் நீங்கள் பயன்படுத்தணும். உங்களுடைய வலது கையை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் அழுத்திட்டு அவங்களுடைய பேரை இருபத்தி ஒரு வாட்டி சொல்லுங்கள். அந்த நபர் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் கூட லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்காங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக அதை நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு அவங்க பேரை சொல்லிவிட்டு திரும்ப இந்த ஏலக்காவை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஒன்பது நாட்களும் நீங்கள் செய்யணும். ஒன்பது நாட்கள் முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஏலக்காவை வந்து நீங்கள் ஓடுற தண்ணியில் கொண்டு போட்டுருங்க. தண்ணி வந்து தேங்கி நிற்கும், குளம் அதில் எல்லாம் போடக்கூடாது. ஓடுற நீர்நிலைகளில் தான் நீங்கள் போட்டுறணும். இந்த மெத்தடு நீங்கள் செய்கிறப்போ யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனை உங்ககிட்ட இழுத்து வந்து உங்ககிட்ட சரணடைய வைக்கும். அந்த நபர் எப்போவுமே உங்களை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் நினைப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய நினைப்பு அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஆழ்மனம் நீங்கள் அந்த நபர் கூட இருந்தால் நல்ல நல்ல நிகழ்வுகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. எப்போவுமே உங்கள் மேலே வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. அவங்களுடைய பேச்சிலேயே நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. எளிமையான முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.